ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம அவுர மீன் கருவாடு தொக்கு தான் பார்க்க போகிறோம். இது ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். எப்படி செய்யலாம்னு பார்ப்போம். அளவு நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. வெந்தயம் ஆட் பண்ணிக்கோங்க. வேப்பிலை, பூண்டு சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இது கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இந்த அளவு வதக்கின அப்புறம் தக்காளி சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாய் நல்லா வதக்கி அளவு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. டீஸ்பூன் ஜீரகத்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள் நல்லா வதக்கிக்கோங்க. இது பார்க்குறதுக்கு இப்படி தான் இருக்கும். இந்த மீன் வந்து கிடைக்காத டைமில் கருவாடு யூஸ் பண்ணிக்கலாம். இதையும் நல்லா வதக்கிக்கோங்க. அளவுக்கு உப்பு. உங்களுக்கு ட்ரையாக வேணால் புளி ஊற்ற தேவையில்லை. தொக்கு மாதிரி வேணும் அப்படின்னா நம்ம புளி ஊற்றி எடுத்துக்கலாம். இப்படியே சாப்பிட்றதா இருந்தால் இந்த மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். அப்புறம் இதில் வந்து தொக்கு மாதிரி தான் சேர்க்கலாம், அதனால புளி சேர்த்துக்கலாம். புளி தண்ணி ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்தா போதும். இது நல்லா கலந்துக்கோங்க. இந்த ரெண்டு நிமிஷம் அப்படியே குக் ஆகட்டும். வந்துருக்கு. மீனை போட்டு நம்ம.